வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வணக்கம் மக்களே, வாரிசு சான்று வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ண பார்ப்போம். அதாவது லீகல் ஹேர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட் வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ண பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம அது அப்ளை பண்ணுறதுக்கான டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன தேவைப்படுது, ஸோ முக்கியமான ஆவணங்கள்லாம் என்னென்ன தேவைப்படுதுன்னு பார்ப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், லீகல் ஹேர் சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஸோ தமிழில் பார்த்தீங்கன்னா வந்து வாரிசு சான்றுன்னு சொல்லுவாங்க. இறந்தவங்களுடைய சட்டப்பூர்வமான வாரிசு, உண்மையான வாரிசு நீங்கள் தான் சொல்லிட்டு வாங்கக்கூடிய சான்று தான் வந்து வாரிசு சான்று. வாரிசு சான்று பெறுவதற்கு தேவையான ஆவணங்கள்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இறந்தவங்களோட டெத் சர்டிஃபிகேட் இருக்கணும். இறந்த உடனே வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த டெத் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் கண்டிப்பாக வைக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து இறந்தவங்களுடைய ஆதார் கார்டு வந்து கண்டிப்பாக வேணும். ஸோ அவங்க வந்து எந்த அட்ரஸில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ப்ரூஃப் வேணும். ஸோ அந்த ஆதார் கார்டு தான் நம்ம வந்து ஒரு ப்ரூஃப் வைப்போம். மூணாவது பார்த்தீங்கன்னா இறந்தவங்களுடைய ஒய்ஃபோ இல்லை வந்து ஹஸ்பண்டோ வந்து இறந்துட்டாங்கன்னா அவங்களுடைய ப்ரூஃப் இருக்குது பாருங்கள். அதாவது வந்து இவங்க தான் வந்து எங்களோட ஹஸ்பண்டு, இல்லை இவங்க தான் வந்து எங்களோட ஒய்ஃப்னு சொல்லிட்டு ஒரு ப்ரூஃப் இருக்கணும். ஸோ அந்த ப்ரூஃப் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு இருக்கணும். ஸோ ஆதார் கார்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒய்ஃப் இறந்துட்டாங்கன்னா ஹஸ்பண்டோட பேர் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது வந்து நீங்கள் ஒரு ப்ரூஃப் வைக்கலாம். இல்லை வந்து ஓட்டர் ஐடி வைக்கலாம். இல்லை வந்து மேரேஜ் ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் இருக்குது பாருங்கள், அதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். பாஸ்போர்ட்டில் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்பௌஸ் நேம் இருக்கும், அதாவது வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நேம் இருக்கும். ஸோ அது வந்து நீங்கள் ஒரு ப்ரூஃப் வைக்கலாம். ஸோ மோஸ்ட்லி நம்ம வந்து இப்போ சாதாரணமாக வைக்கிறது வந்து நம்ம ஆதார் கார்டு நம்ம வைக்கிறோம். ஸோ உங்கள்கிட்ட வந்து இது மாதிரி ஏதாவது ப்ரூஃப் இருந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இறந்தவங்களுடைய குழந்தைங்க இருப்பாங்க பாருங்கள், அவங்களோட டிசி இல்லைன்னா வந்து பர்த் சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இறந்தவங்களுடைய வாரிசு இருப்பாங்க பாருங்கள். ஸோ அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா அவங்களோட ஏஜ், அவங்களுடைய மேரேஜ் ஸ்டேட்டஸு, லிவிங் ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் கொடுக்கணும். அதாவது வந்து உயிரோடு இருக்காங்களா இல்லை வந்து இறந்துட்டாங்களான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அந்த ஸ்டேட்டஸ் வந்து காமிக்கணும். ஸோ வந்து நீங்கள் வாரிசாக வந்து நீங்கள் யார் யாரெல்லாம் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணணும்னா இறந்தவங்களுடைய ஃபாதருடைய டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் வைக்கணும். ஸோ வந்து அவங்களோட ஏஜ், அவங்களோட மேரிட்டல் ஸ்டேட்டஸு, அதே மாதிரி அவங்க வந்து இருக்காங்களா இல்லைன்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் உயிரோடு இருக்காங்களா இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணணும். அதேமாதிரி மதர் ஆஃப் டிசீஸ்ட் இருக்காங்க பாருங்கள், அதாவது இறந்தவங்களுடைய மதர் நேம் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணணும். அதே மாதிரி அவங்களோட ஏஜ் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணணும். அவங்களுக்கு வந்து மேரேஜ் ஆச்சா இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணணும். அதே மாதிரி அவங்க வந்து உயிரோடு இருக்காங்களா இல்லைன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணணும். இறந்தவங்களுடைய ஹஸ்பண்ட் இருப்பாங்க பாருங்க, அவங்களுடைய நேமு, அவங்களுடைய ஏஜ், அவங்களுடைய மேரிட்டல் ஸ்டேட்டஸு, அதே மாதிரி வந்து லிவிங் ஸ்டேட்டஸ் வந்து கொடுத்துடணும். ஒய்ஃப் ஆஃப் டிசீஸ்ட் இருக்கு பாருங்கள், இறந்தவங்களுடைய மனைவி இருப்பாங்க பாருங்கள், அவங்களுடைய பேர், அவங்களுடைய ஏஜ், அவங்களுடைய மேரிட்டல் ஸ்டேட்டஸு, அவங்களுடைய லிவிங் ஸ்டேட்டஸ் இருக்குது பாருங்கள், அது வந்து நீங்கள் கொடுத்துடணும். அதாவது வந்து இருக்காங்களா இல்லைன்னு சொல்லிட்டு கொடுத்துடணும். அதேமாதிரி சன் இருக்காங்க பாருங்கள், இறந்துட்டவங்களுடைய மகனுடைய பேர், அவங்களுடைய ஏஜ், அவங்களுக்கு வந்து மேரேஜ் ஆச்சா இல்லையா, அதே மாதிரி வந்து அவங்க இருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து டாட்டர் ஆஃப் டிசீஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இறந்தவங்களுடைய மகள் இருப்பாங்க பாருங்கள், அவங்களுடைய நேமு, அவங்களோட ஏஜ், அவங்களுக்கு வந்து மேரேஜ் ஆச்சா இல்லையா, அதே மாதிரி அவங்க வந்து உயிரோடு இருக்காங்களா இல்லைன்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ண முன்னாடி நான் மென்ஷன் பண்ண எல்லா டாக்குமெண்ட்ஸும் டீட்டெயில்ஸும் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண ஆரம்பிக்கணும். அப்ளை பண்ணும்போது ஏதாவது டீட்டெயில்ஸோ இல்லை வந்து டாக்குமெண்ட்ஸோ வந்து இல்லாமல் போச்சுன்னா வந்து நீங்கள் அப்ளிகேஷன் அப்ளை பண்ண வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுல வந்து ரொம்ப சிரமமாயிடும். ஸோ வந்து அப்ளை பண்ண முன்னாடி நான் சொல்லியிருக்க எல்லா டாக்குமெண்ட்ஸும் வந்து ஒரு டைம் செக் பண்ணிட்டு நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம ஆன்லைனில் வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.